துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. நாம இதுக்கு முந்தைய பதிவு கோச்சார ரீதியில் செவ்வாயினுடைய 1ஆம் இடத்திலிருந்து 6ஆம் வீட்டிற்கு வரும்போது உடைய பலன்களை பார்த்தோம். தற்போது இந்த பதிவில் செவ்வாய் நமது ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடம் வரை வரும்போது என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பார்ப்போம். செவ்வாய் நமது ராசிக்கு 7வது இடத்தில் வரும்பொழுது கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் தோன்றும். அடி வயிறு போன்ற அங்கங்களுக்கு பிணி ஏற்படும், விலகும். நண்பர்கள் உறவினர்களுடன் சுமூகமாக உறவு இருக்காது. பொருளாதாரத்துறையில் கஷ்ட நஷ்டம் உண்டாகும். நமது ராசிக்கு 8வது இடத்தில் செவ்வாய் வரும்போது, பொதுவாக 8ஆம் இடம் என்பது அஷ்டமத்து ஸ்தானம் என்று சொல்வார்கள். அதே சந்திரனுக்கு வந்துரும்போது சந்திராஷ்ட தினம் சொன்னோம். இப்ப இதே செவ்வாய் 8க்கு வரும்போது அஷ்டமத்தில் செவ்வாய் என்று சொல்வார்கள். கோச்சார கதியில் நமது ராசிக்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய் வரும்போது வண்டி வாகனங்களிலிருந்து விழுதல், மற்றவருடைய ஆதிக்கத்திற்கு அடிபணிதல், வியாதி போன்ற இடர்பாடுகள் உண்டாகும். கணவன் மனைவி உறவு கசப்பாகவே இருக்கும். செவ்வாய் நமது 9வது வீட்டிற்கு, அதாவது ராசிக்கு 9வது வீட்டில் வரும்போது உடல் உறுப்புகளில் ஏதாவது பிணை தோன்றும், அலைச்சல் அதிகரிக்கும், பிரயாணங்களால் தொல்லை ஏற்படும், அப்பா அம்மாவின் முன்னேற்றம் தடைபடும். 10ஆம் ராசியில் செவ்வாய் வரும்போது உஷ்ண சம்பந்தமான நோய்கள் அறிகுறி தோன்றும். ஜீவன வகையில் முழு ஈடுபாடு உண்டாகுமே தவிர ஊதிய உயர்வு, வருவாய், லாபம் போன்ற விஷயங்களில் சுணக்கம், அதாவது தாழ்வு நிலை ஏற்படும்.
செவ்வாய் நமது ராசிக்கு 11ஆம் இடத்தில் வரும்பொழுது குழந்தைகளின் கல்வி, உடல் நலம் சிறப்பாக இருக்கும். வீடு, மனை, வண்டி, வாகனம் நல்ல பலன்களை தரும். எதிரிகளை வெல்லும் திறமை உண்டாகும். செல்வாக்கு, செல்வம் அதிகரிக்கும். செவ்வாய் நமது ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கும்போது வரும்பொழுது கால்களிலும் ஊனம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு, கால்களில் அடிபடுதல், பாதத்தில் அடிபடுதல் போன்றவை ஏற்படும். பிரயாணங்கள் பல முறை தடை ஏற்படும். உத்தியோக விஷயத்தில் கலகமும் குழப்பமும் கூட ஏற்படும். உஷ்ண சம்பந்தமான நோயினால் மருத்துவ செலவு கூட ஏற்படும். ஆகவே இந்த செவ்வாய் கோச்சார கதியில் 1 முதல் நமது ராசிக்கு 12ஆம் இடத்தில் உள்ள பலன்களை ஒவ்வொன்றாக நாம பார்த்தோம். அதில் 2 பாகம் இருக்கும். இதுவரை உங்களிடமிருந்து பேசிக்கொண்டிருந்தது உங்கள் சீனிவாசன் நடராஜ பார்த்தசாரதி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.